அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் தனுஸ்ரீ ஐயப்பன், வகுப்பு 5, Cheranmahadevi,
செல்வம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
பாபநாச சுவாமி கோயில் சித்திரை விசி திருவிழா கால்நாட்டு வைபவம். சித்திரை விசி திருவிழாவை முன்னிட்டு கோயிலில் கால்நாட்டு வைபவம் நடந்தது.
தமிழ்நாட்டு போலீஸ் சிறப்பாக செயல்படுகிறது. குற்றவாளிகள் மீது
பாரபட்சமின்றி.
பாரபட்சமின்றி நடவடிக்கை. சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உறுதி.
நெல்லை, தென்காசி, குமரியில் சுமார் 900 சதுர கிலோமீட்டர் பரவியுள்ள காடு பல அரிய வகை உயிரினங்களின் வீடு. இன்று உலக வனதினம்.
உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை முன்னிட்டு நெல்லை வள்ளியூர் பசுமைக்கரங்கள் அமைப்பு சார்பில் 2000 சிட்டுக்குருவி கூடுகள் இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு மரம் வளர்ப்பையும் ஊக்குவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.